mullaitivu இல் நேற்று திடீரென மாயமான இளைஞர் இன்று சடலமாக மீட்பு. போலீஸ் விசாரணைகள் தீவிரம். யாழ் இந்து கல்லூரியில் அகற்றப்பட்ட சிவலிங்கம்- மத அடிப்படையை மீறிய குற்றச்சாட்டுக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய அதிரடி உத்தரவு. கத்தோலிக்க பாதிரியாரை தாக்கிய 6 போலீஸ் அதிகாரிகளுக்கு தொடர் விளக்கமறியல்- கண்டனம் வெளியிட்ட கத்தோலிக்க பேரவை. முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு- ஆட்சியின் போது ஊழல் மோசடியில் ஈடுபட்டதாகவும் சந்தேகம். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளில் பட்டங்களை பறக்கவிட தடை- விபத்துக்கள் ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை. இன்றும் வரலாறு காணாத உச்சத்தை எட்டிய இலங்கையின் தங்க விலை- தங்கப் பொருட்களை விற்க தூண்டப்படும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகரிப்பு. பிக்மி செயலிக்கு எதிராக தொடர் போராட்டத்தில் குதிக்கவுள்ள நுவரெலியா சாரதிகள் சங்கம்- கோரிக்கைகள் அடங்கிய மகஜரும் கையளிப்பு. நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ இஷாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. நுவரெலியாவில் தொடரும் உறைபனி பொழிவு- கடும் குளிரிலும் படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். mullaitivu பகுதியில் நேற்றிரவு காணாமல் போன இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞரின் தொலைபேசி மற்றும் காலணி ஆகியன கிணற்றுக்கு அருகில் கிடைத்ததைத் தொடர்ந்து தேடுதல் தீவிரப்படுத்தும் போதே இளைஞரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. காணாமல் போன இளைஞரை வீட்டிற்கு வந்த ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் இளைஞர் பற்றிய எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை எனவும் இதுவரை வீடு திரும்பவில்லை எனவும் அவரது தாயார் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இவரது முறைப்பாட்டை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் காணாமல் போன குறித்த இளைஞரின் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள விடியல் விளையாட்டு மைதான கிணற்றில் அவரது தொலைபேசி மற்றும் காலணியொன்றும் மீட்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டிருந்த சிவலிங்கம் அகற்றப்பட்ட விவகாரம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை பூரண விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இலங்கை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சம்பவத்தை மையமாக கொண்டு குறித்த வழக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. 2018ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி வளாகத்தினுள் புதிதாக சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. குறித்த சிவலிங்கம் கல்லூரி அதிபரால் அகற்றப்பட்டதுடன் அதனை வேறொரு இடத்தில் மீண்டும் நிறுவுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த செயற்பாடு தமது மத மற்றும் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக கூறி 3 பழைய மாணவர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினரால் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கின் வாதங்களுக்காக விசாரணை திகதியாக எதிர்வரும் ஜூலை மாதம் 3ஆம் திகதி குறிக்கப்பட்டுள்ளதுடன் அன்றைய தினம் இருதரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டு கல்லூரி நிர்வாகத்தின் நடவடிக்கை சரியா அல்லது தவறா என்பது தொடர்பில் உயர்நீதிமன்றம் தீர்க்கமான முடிவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கத்தோலிக்க பாதிரியாரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட கம்பஹா குற்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த போலீஸ் மோட்டார் சைக்கிள் பிரிவைச் சேர்ந்த 6 பேர் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் எதிர்வரும் 29ஆம் தேதி அடையாள அணிவகுப்பு நடத்தவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கத்தோலிக்க பாதிரியார் உத்தரவை மீறி தனது மோட்டார் சைக்கிளில் சென்றபோது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை காவல்துறையினரின் குறித்த நடவடிக்கை தொடர்பில் கத்தோலிக்க பேரவை கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மியூசியஸ் கல்லூரிக்கு அருகிலுள்ள வீடொன்றை கொள்வனவு செய்ததில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி ஊழலுக்கு எதிரான அமைப்பு இந்த முறைப்பாட்டை செய்துள்ளது. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிடப்பட்ட உறுதிப்பத்திரத்தின் மூலம் இந்த வீடு ஷிரந்தி ராஜபக்ஷவின் பெயரில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக சிறிலிய கணக்கில் இருந்த 350 லட்சம் ரூபாய் பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காணி ஆவணங்களை பரிசோதிக்கும் போது தெரியவந்துள்ளதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த கொடுக்கல் வாங்கலானது ஒரு ஊழல் மோசடி என சந்தேகிப்பதால் இதுகுறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு ஊழலுக்கு எதிரான அமைப்பு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளில் பட்டங்களை வானத்தில் பறக்கவிடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு விமான நிலைய ஆணையகம் கேட்டுக் கொண்டுள்ளது. பலாலியில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் விடுத்துள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானத்தில் பட்டங்களை பறக்க விடுவதனால் விமானங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுவதனால் விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளில் பட்டம் விடுவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த அறிவுறுத்தல் தொடர்பான சுவரொட்டிகள் விமான நிலையத்தை சூழவுள்ள காங்கேசன்துறை, மாவிட்டபுரம், வருத்தலை, விளான், பலாலி, மயிலிட்டி உள்ளிட்ட பிரதேசங்களில் ஒட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் இலங்கையின் தங்கத்தின் விலை இன்று வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. இலங்கையில் ஒரு மாதத்திற்குள் ஒரு பவுன் தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட 30,000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஆர். பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். 24 கரட் தங்கத்தின் விலை இன்று 3,97,000 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இந்த மாத தொடக்கத்தில் அதன் விலை 3,68,425 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கத்தின் விலை இன்று 3,67,000 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் மாத தொடக்கத்தில் 3,40,400 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதே நேரத்தில் ஜனவரி 19ஆம் தேதியன்று 3,85,000 ரூபாவாக இருந்த ஒரு தங்க நெக்லஸ் இன்று 4 லட்சத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய தங்கப்பொருளின் குறைந்தபட்ச விலை 3,95,000 ரூபாவிலிருந்து ஆரம்பிப்பதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நுவரெலியாவில் பிக்மி செயலிக்கு எதிராக சாரதிகள் சங்கத்தினர் மற்றும் வாகன உரிமையாளர்கள் கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று நுவரெலியா மாநகர சபை மைதானத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு நுவரெலியா பதுளை பிரதான வீதியூடாக வாகனங்களில் கருப்பு கொடி பறக்கவிட்டு வாகனத்தில் பேரணியாக பிரதான நகரை சுற்றி வந்து அஞ்சல் நிலையத்திற்கு முன்பாக ஒன்றிணைந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இறுதியில் தங்களுடைய கையெழுத்துக்களுடனான கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றினையும் நுவரெலியா மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் நுவரெலியா மாநகர சபை முதல்வருக்கும் நுவரெலியா தலைமை போலீஸ் பரிசோதகருக்கும் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டும் வரையில் தொடர்ச்சியாக எதிர்வரும் நாட்களில் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக நுவரெலியாவில் வாகன உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கனிமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் 23ஆம் திகதி இந்த அனுமதியை கோரியுள்ளது. சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு அளித்த விளக்கத்தை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு எதிரான 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவு 15ஆம் திகதியுடன் முடிவடைந்தமையினால் மேலும் 90 நாட்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 8 சந்தேக நபர்கள் வெளிநாடுகளில் இருப்பதாகவும் அவர்களை கைது செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. நுவரெலியாவில் நிலவும் மாறுபட்ட காலநிலை காரணமாகவும் ஞாயிறு வார விடுமுறை என்பதாலும் இன்று சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் பல்வேறு இடங்களில் தற்போது தொடர்ச்சியாக அதிகாலையில் உறைபனி பொழிவும், பகல் நேரங்களில் வெப்பமான காலநிலையும், மாலை வேளையில் பனிமூட்டமும் நிலவி வருகின்றது. இவ்வாறு நிலவும் இதமான காலநிலையை சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியாக அனுபவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான காலநிலையை அனுபவிக்க இலங்கையில் மட்டுமல்லாது வெளிநாடுகளில் இருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை முதல் நுவரெலியாவிற்கு பிரவேசிக்கும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. அதுவும் சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை தினங்கள் என்பதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகின்றமை குறிப்பிடத்தக்கது.